தீபாவளி பண்டிகையை திரை பிரபலங்களும் ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம் என உற்சாகமாக கொண்டாடி தீர்த்தனர். நடிகர் ரஜினிகாந்த் தனது மனைவி லதா, மகள்கள் ஐஸ்வர்யா, சௌந்தர்யா மற்றும் அவர்களின் குடும்பத்தினருடன் ஆனந்தமாக தீபாவளி கொண்டாடினார். இதேபோல முன்னணி நடிகர் நடிகைகளும் தீபாவளியை உற்சாகமாக கொண்டாடினர். சாய் அதேபோல் கீர்த்தி சுரேஷ், ஆண்டனி தட்டில், சித்தார்த், அதிதி ராவ் ஐதரி, அபிநயா வகேசனா கார்த்திக், சாக்ஷி அகர்வால், ரம்யா பாண்டியன், லோவல் தவான், நாக சைதன்யா, சோபிதா துலிபாலா, காளிதாஸ் ஜெயராம், தாரிணி காளிங்கராயர், மேகா ஆகாஷ், விஷ்ணு ஆகியோருக்கு இது தலை தீபாவளி என்பதால் தீபாவளி பண்டிகையை உற்சாகமாக கொண்டாடினார்கள். அதேபோல அனு இம்மானுவேல், சித்தி இத்னானி, திருப்தி திம்ரி என பிரபலங்கள் அத்தனை பேரும் தீபாவளியை கொண்டாடி மகிழ்ந்த.